மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு போக்சோ வழக்கில் கைதாகி இப்போ ஜாமீனில் வெளியே வந்திருக்கான் ஒருத்தன். அவன் என்ன பண்ணுதாம்னா, சொந்த மனைவியவே என் மேலே எப்படி புகார் கொடுத்தா அந்த புகாரை வாபஸ் வாங்கு, எப்படி வாபஸ் வாங்கலைன்னா நீங்கள் உங்கள் உயிருக்கு ஏதாவது ஆபத்து ஏற்படும் அப்படிங்கிற மாதிரி அவனோட அக்கா புருஷனை, கூட பிறந்த அக்கா புருஷனை விட்டு பேச விடுறான். என்ன பேசுகிறான் பார்த்தீங்கன்னா, இப்போ நான் அந்த ஆடியோ உங்களை போடுறேன். அவன் என்ன பேசியிருக்கான்னா, வாபஸ் வாங்கிரு, இல்லைன்னா அந்த பிள்ளைய நாளைக்கு கல்யாணம் காட்சி பண்ண முடியாது, கருமாதி தான் பண்ணணும் அப்படிங்க. கருமாதி பண்ணணும்னா என்ன, ஒன்று நீ கொன்று, இல்லை நான் கொன்றுவேன், அந்த மாதிரி கொலை மிரட்டல் விட்டுக்கிட்டு இருக்கானுவ. டேய், நீ ஜாமீனில் வெளியில் வந்திருக்க, இப்போ ஏதாவது அது சின்ன அசம்பாவிதம் நடந்தால் கூட உன்னைய உள்ளதுக்கு வச்சு நச்சிருவாங்க, பார்த்துக்கோ. ஒழுக்கமாக நிரபராதி அப்படிங்கிறத நிரூபிக்கணும் ஒன்று, இல்லைன்னா மறுபடி உன்னோட ஜாமீன் ரத்தாகி உள்ளே வெளியே உள்ளே போயிடணும், சரியா? அதை விட்டுட்டு வழக்கு கொடுத்தவங்கள வந்து கேஸை வாபஸ் வாங்கு, இல்லைன்னா உன்னை கொன்றுவேன் வச்சிருவோம்னு அச்சுறுத்தல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடாது, சரியா? அதுதான் உனக்கு மறுவாதி. அதை விட்டுட்டு என் கெண்டை மயிரை கூட பிடுங்க முடியாது, ஒருத்தனும் பிடுங்கின இல்லை அப்படின்னு சொல்லக்கூடாது. கெண்டை மயிரை பிடுங்காமல் எப்படிடா உன்னைய ஜெயிலில் போட்டாங்க, ஏன் ஜெயிலுக்கு நீ போன அப்படிங்கிறத தெரியாமல் வெளியில் வந்துட்டு கெண்டை மயிரை கூட ஒருத்தன் கூட பிடுங்கினாங்க. முட்டா பையில கூட பிறந்த அக்கா புருஷனை விட்டு இவ்வளோ தூரம் கொலை மிரட்டல் விடுதே, நாளைக்கு அவனும் கொலை மிரட்டல்ல அவனும் உள்ளே போவான் தெரியுமிலா? அவன் உள்ளே போனோம்னா என்ன, உங்கள் அக்கா பொழப்பு ரொம்ப போயிடும். ஒழுக்கமாக என்ன பண்ணணும் அதை பட்டுட்டு ஆளுகளை வச்சு மிரட்டுறது பார்க்குறான். நீ அந்த அளவுக்கு பேசிக்கிட்டு இருக்கான் அவன் உங்கள் அக்கா புருஷன். அவனும் உன்னைய மாதிரி தான் கூட்டி கொடுத்தவனா இருப்பான்னு நினைக்கிறேன். முட்டாப்பேல என்ன பேசணும் ஏமா? சரி, அவனும் என்ன சொல்லலாம், நீ பண்ணது சின்ன குழந்தைய தவறு பண்ணிட்டான் மன்னிச்சு விட்டுருங்க அப்படின்னு விடுவாங்களா? முட்டாப்பேல சின்ன குழந்தைய இப்போ ஒரு பெரிய பொம்பளைய பண்ணிட்டா கூட சரி மன்னிச்சு விட்டுறோன்னு விட்டுலாம். சின்ன குழந்தைய பண்ணியிருக்கான், அவனை போய் மன்னிச்சு தெரியாமல் தவறு பண்ணிட்டா மன்னிச்சு விட்டுறணுமா? இவனை மாதிரி ஆளுகள்லாம் வெளியில் விட்டோம்னா இனி மற்ற சின்ன குழந்தைகளுக்கு தான் ஆபத்து, சரியா? அதனால் உனக்கெல்லாம் வந்து மன்னிப்புங்கிறதே கிடையாது. இதில் வேற இந்த பேருக்கு வந்து சென்னையில் தங்க இடம் கொடுத்து சோறு வேற போடுதானுலாம் சில நாதாரி பேலுவ. அவன் யார் எப்படிப்பட்டவனா இருப்பான், இவனை மாதிரி ஆளாக தான் இருப்பான்னு நினைக்கிறேன். இவனே சின்ன குழந்தைய கையை வச்சு தான் போக்சோ வழக்கில் கைதாகி சிறைக்கு போயிட்டு வந்திருக்கான். அவனுக்கு நீ ஆதரவு கொடுக்கணும், அப்போ நீ அவனோட கேடு கட்டவனாக தான் இருப்பான்னு நினைக்கிறேன். ஆமாம், அவனை விட கேடு கட்டவனாக இருக்க போய் தான் நீ அவனுக்கு ஆதரவு கொடுத்துருக்க. இவனை முதல் வீட்டு வாசப்படியே இப்போ ஏற்றினாலே உனக்கு பாவம், சரியா? புண்ணியம் கிடைக்காது, பாவம் தான் கிடைக்கும். உனக்கு சோறு போட்டால் உனக்கு பாவம் தான் சேருமே ஒழிய, இந்த மாதிரி ஆளுகளை வீட்டுக்குள்ளே தங்கிறதுக்கு வேறு இடம் கொடுத்துருக்காங்கன்னா உண்மையிலே அவனும் இவன் கூட இவன் எப்படி ஒரு கூட்டி கொடுத்த பேரோ அதே மாதிரி அவனும் கூட்டி கொடுத்த பேராக தான் இருப்பான். அதனால் பாருங்கள் மக்களே, இந்த ஆடியோ நீங்களும் கேளுங்க.
கட்டின பொண்டாட்டி வந்து என் புருஷன் அப்படிப்பட்டவன் இல்ல, என் புருஷன் எந்த தப்பும் பண்ணல, என் புருஷன் நல்லவன் அப்படின்னு சொல்லியிருந்தீங்கன்னா 100% நீ நல்லவன் கண்டிப்பா இருந்திருப்ப. என் புருஷன் தப்பு பண்ணிட்டான், அதனாலதான் புடிச்சிட்டு போயிட்டாங்க.
ஏய், இவ்வளவு பேர் நீங்க நீங்க எதுக்கு இப்படி என்கிட்ட
எதுக்கு சொல்றீங்க? எதுக்கு யாருக்கு சொன்னீங்க? யாரு கூப்பிட்டீங்க? யாரு வந்தா?
நீங்க தேவையில்லாம பேசுறீங்கன்னு நினைக்கிறேன்.
எங்க கோயில் ஏன்?
நீங்க தேவையில்லாம நீங்க என்னைய பேசுறீங்க. எதுக்கு என்னைய பேசுறீங்க? நானும் அவன் மிரட்டிட்டு தானே சொல்றாங்கன்னு சொல்றேன்ல.
என்னம்மா நீ பேசுற? எப்படி மிரட்டுவாங்க? எப்படி மிரட்டுவான்? ஒருத்தன் வந்து ஒருத்தன் மிரட்டவே முடியாது.
எப்படி மிரட்ட முடியாதா?
இல்லம்மா, ஒருத்தன் வந்து ஒருத்தன் மிரட்ட முடியாது.
இல்லை, அந்த சமயம் விபச்சாரம் போட்டாங்க. அப்ப நீங்க போய் கேட்க வேண்டியதானே?
யாரு?
என்னைய?
அவன் அப்ப கேட்டாங்க, அவன் கேட்க முடியல. வேண்டாம், எதுக்கு அடிச்ச, எதுக்கு அடிக்கிற? சும்மா குடும்பத்துக்குள்ள இருந்தா பொண்டாட்டி வந்தா அடிக்கிறதா இருக்கும்.
கேட்டாங்க. அந்த பொம்பளைய போட்டோ விட்டு எவ்வளவு பிரச்சனை ரெண்டு பேரும் சந்திக்கிறது தெரியுமா எனக்கு? ஆ?
எனக்கு வந்து எனக்கு என்னன்னா, நீ அவனை விட்டு கொடுக்க கூடாதும்மா. அவனை மிரட்டுறாங்க, பிடிக்கிறாங்க,
புரியுதா இல்லையா? நான் வந்து கடைசி வரைக்குமே அவன் கால்ல வந்து நான் கெஞ்சுறேன். வண்டி ஏற வரைக்குமே நான் கெஞ்சிட்டு தான் உட்காந்துருக்கேன் நானு. அவன் வந்து உள்ள போறது எனக்கு இது கிடையாது, அடுத்தவங்க கூட போறது எனக்கு இது கிடையாது. இவன் சொல்லணும்னு தான் நான் இது பண்றேன் நானு. ஏன் சொல்ல மாட்டேங்கிறான்? உனக்கு என்ன அவ்வளவு ஒரு வைராக்கியம்? கடைசி நிமிஷம் வரைக்கும் சொல்லு சொல்லுன்னு நான் கெஞ்சுறேன். கெஞ்சி கெஞ்சி நான் அடிச்சுட்டு தெரியுமா? ஆ?
இல்ல, கல்யாணம் புடிச்சு இல்லாம பேசுறது என்ன மாதிரி அவனுக்கு இருந்து ஆமா, தப்பு பண்ணிட்டேன், மன்னிச்சுக்கன்னு கேட்காம வந்து போயிட்டு போயிட்டு
இவன் ஏன் இருக்கிறான்? அதை சொல்லுங்க. ஏமா நீ இவ்வளவு தூரம் பண்ணிட்டா நீ இதை சொல்லுமா, இதை சொல்லுமா, இதை சொல்லுமா, இல்லை நீ உள்ள உட்காருமா, போமா, கைது போய் உட்காருமா அப்படின்னு என்னை பிடிச்சி அடிக்கிறான் தெரியுமா?
எனக்கு இப்படி கொடுத்தா ஏன் இப்படி கொடுத்தா அப்படின்னு எனக்கு அந்த ஒரு கோவம் வந்து எனக்கு சரி கேட்டுக்கலாம் அப்படின்னு தான் நான் விட்டுட்டேன். அது என்ன தெரியுமா, கேஸ் ஸ்ட்ராங் ஆயிடுச்சு. நீ சொன்ன விதம் வந்து கேஸ் அப்ப உண்மைடா அப்படிங்கிற மாதிரி கொண்டு வந்துருவாங்க.
இப்ப நான் நேத்துமே என்ன தெரியுமா, என்னைய அவளைய அந்த பிள்ளையெல்லாம் கூப்பிட்டு விசாரிச்சாங்க. இவனை வந்து கேட்டாங்க, இவன் என்ன சொல்லணும்? அந்த பிள்ளை மூஞ்சியவே பார்த்து இவன் இல்லைன்னு சொல்ல மாட்டேங்கிறானே. நீ அதை சொல்லுன்னு தான் நான் அதுக்கு நான் சொல்றது கூட உன்னால சொல்ல முடியாதா? நான் சொல்றது கூட உன்னால சொல்ல முடியாதான்னு தான் நான் கேக்குறேன்.
இங்க வர முடியுமா தெரியல. ஆனா மொத்தத்துல யூடிவி, பேப்பர், மயிலு, மட்டை எல்லாத்தையும் வந்தாச்சு. நீ என்ன பண்ண போறீங்க? குடும்பத்தோட நீ எல்லாம் தப்பா வந்தீங்கன்னு நினைக்கிறேன். அப்படித்தான் வரும் பாரு. ஆனா மரியாதை கோர்ட்டு போனா சும்மா, கோர்ட்டு போனா சும்மா இருக்குமா? எங்க கை வச்சா, எப்படி நக்குனா, எப்படி புடிச்சா, எப்படி முத்தம் கொடுத்தா?
இருங்க, இவ்வளவு தூரம் நீங்க கொதிக்கிறீங்கல்ல, இவ்வளவு தூரம் கொதிக்கிறீங்கல்ல.
இந்த பிள்ளைய எதுக்கு மனசு போடுறதுன்னு கை விட்டான்.
அதுதான் நீ நாளைக்கு வரும் கோர்ட்ல வரும்பாரு. அப்புறம் அந்த போய் நீ கல்யாணம் பண்ணிருந்தீங்க கருணையில பண்ணணும் மக்கள்.
அப்புறம் இது ஒண்ணு.
பொண்ணு கருணையில பண்ணணும். பொண்ணு கல்யாணம் பண்ண முடியாது, கருணையில பண்ணணும். ஏன்னு கேட்டீங்கன்னா கோர்ட்ல அத்தனை கேள்வி கேட்பான். படத்துல பாக்குறீங்களா? கை வச்சா, எங்க வச்சா, எப்படி வச்சா, வச்சா உனக்கு எப்படி இருந்தது, இதெல்லாம் கேட்பான் கோர்ட்ல வக்கீல். அன்னைக்கு இருக்குது உங்க பிள்ளைக்கு, அன்னைக்கு இருக்குது உங்க பிள்ளைக்கு.
எல்லா
அவன் புரியல, அவன் வேற வந்தா செத்து போயிடலாம், அந்த சூசைட் போயிடலாம், அது ஒண்ணும் கண்டிப்பா இல்ல. அவன் சாக வைக்கிறதா நீ எப்படி இருந்தாலும் வெளியே வந்து செத்து மாட்டேங்குது. மான மரியாதை குப்பையாக்கி செத்துருன்னு சொல்லுவேன். நானே சொல்லுவேன், உனக்கு விஷம் வச்சு கொண்டு வரணும் அவனை வச்சு. ஆனா இந்த புள்ளையோட நிலைமை என்ன? அந்த புள்ளையோட நிலைமை நாளைக்கு எவ்வளவு கல்யாணம் பண்ண பேப்பர், நியூஸ் பேப்பர், யூடியூப் எல்லாம் வந்துச்சுன்னா வெளியே வந்துச்சுன்னா அந்த புள்ளையோட நிலைமை என்ன? கொஞ்சமா யோசனை பண்ணணும். புள்ளையோட நிலைமை என்ன? அவனுக்கு ஒண்ணும் இல்லை. மயிலாடி அவன் ஆட்டி கையில பிடிச்சி போயிடுவாங்க.
இவன் இது மட்டும் இல்ல, இன்னும் எவ்வளவு பண்ணிருக்கான் தெரியுமா?
ஏய், எவ்வளவோ பண்ணிட்டு போறாங்க. ஆமாடா.
என்ன எவ்வளவோ பண்ணிட்டு இருக்கிறீங்க? என்ன பேட்டி கொடுக்குற பொம்பளை எல்லாம் கூப்பிடுவானா?
ஏய், அவன் ஆம்பளைடா.
படத்துக்கு என்ன
அவன் ஆயிரத்துக்கு நின்னுக்கிட்டா நீ அவன் தெரிஞ்சா தெரியுங்கிற.
சரி,
அந்த காலத்துல பெரிய ஆளுகளை பூரா திட்டம் பண்ணிட்டு வந்தானுங்க.
எவன்
என்ன இவன் வைக்கிறதா, அவன் வைக்கிறதா?
கூப்பிடுவானா? அக்கா முறையில இருக்கிற போய் கூப்பிடுவானா?
அவனும் மனுஷனோட மிருகமான
இது பேசிட்டா நீங்க கொந்தளிக்கிறீங்க. என் சித்தி போய் கேட்டிருக்கிறான், என் தங்கச்சி போய் நெஞ்சு
என்னதான் நினைச்சாங்கன்னே தெரியல அவன்.
இல்ல, இது
அவன் மனுஷ ஜென்மம் திரும்ப திரும்ப வராது. சும்மா இருக்காம எந்திரிச்சு ஆக மாட்டேங்கிறான் அவனுக்கு உக்காந்து.
என் பொண்டாட்டி அப்படி பண்ணனா இப்படி பண்ணான்னு போய் ஊருக்குள்ள சொல்லியிருக்கான் இவன். ஆ? இவன் என்னை பத்தி எதுக்கு போய் சொல்றான்? புறம் முன்னாடி இருக்கிறது போய் எதுக்கு சொல்றான் இவன்?
அது வாஸ்தவம் தான். கஷ்டம் பொண்டாட்டி போய் கேவலப்படுத்தக்கூடாது. அது வேணும் உண்மைதான்.
அவன் போய் ஃபோன் பண்ணி என்ன சொல்றது?
என்னதான் பண்றேன்னு தெரியல. யாரும் இப்ப அவன் கூப்பிடுற காரணம் என்ன தெரியுமா? நல்லா கேட்டுக்கா. அவன் என்னை கூப்பிடவே இல்லை. இன்னைக்கு 2 நாளா என்னை கூப்பிடுறது. நான் பிடிச்சி ஏத்து ஏத்து ஏத்திட்டேன் தெரியுமா? அதனால அவனுக்கு என்ன கோவம்?
இப்ப நீங்க
இல்ல, உங்க கூட பிடிக்கும் போது அவனோட சண்டை போச்சு.
இப்ப நீங்க பேட்டி கொடுத்து திட்டுறீங்க, அது என்னோட தப்பு தான்.
இல்ல. ஆமா, அது
அதாவது என்னை மிரட்டினா நான் அப்படி பேசினேன். இவன் வந்து என் சித்தியை போய் இது பண்ணியிருக்கான், என் தங்கச்சியை போய் இது பண்ணியிருக்கான். ஆ?
ஐயோ.
எப்படி நான் தாங்குறது? என் பிள்ளை இது பண்ணியிருக்கான். எனக்கு எப்படி இருக்கும்?